அனைவருக்கும் அன்பு வணக்கம். புதுச்சேரி போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாம்ல தேர்வு ஆன எல்லா மாணவர்களுக்கும் Yaazh Academy சார்பாக அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது இல்லாம நம்மளுடைய மாணவர்களான அறிவொளி, அராஃபத், தங்கமணி, சரவணன் சார், ஜெயஸ்ரீ, யோகேஸ்வரி, ஹரிஹரன், மனோஜ், பாலமுருகன், ஜெய் பாரத், ஜெய் பாரதி, இந்த மாதிரி யாராச்சும் பேரை விட்டு இருந்தா மன்னிச்சிருங்க. சோ இந்த மாதிரி பாஸ் செய்த எல்லா மாணவர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மேலும் முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம ஃபுல் டார்கெட்டா உட்காந்து படிங்க. அது இல்லாம நம்மளுடைய Yaazh அகாடமில தி ஸ்பெஷல் டெஸ்ட் சீரிஸ் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றோம். டெஃபினட்டா வந்து அது எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா இம்பாக்ட் பண்ணும். அதே மாதிரி இல்லாம இது வரைக்கும் நடந்த நோட்ஸ், அது இல்லாம daily test with weekly test எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு வந்து நான் தந்துருவேன். ஆல்ரெடி நீங்களே ஓடுவீங்க, அது கூட இந்த கொஸ்டின் பேப்பரும் உங்க கூட இருந்தது அப்படின்னா அது ஒரு பலமா மாறும். சோ இந்த எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டெஃபினட்டா வந்து நீங்க கிராக் பண்ணலாம். இதை பார்த்து இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வந்து சில ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து சொல்றேன். கண்டிப்பா நீங்க அதை ஃபாலோ பண்ண அப்படின்னா டெஃபினட்டா நீங்க வந்து சப் இன்ஸ்பெக்டர் யூனிஃபார்ம் வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? சோ தேவைப்படுறவங்க 9952787085 இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. சோ இன்னைக்கு டாபிக் வந்து நம்ம பார்த்துடலாம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப ரீசெண்டா நடந்த சட்ட திருத்தங்களை பத்தி பார்க்க போறோம். அமெண்ட்மெண்ட் 100ல இருந்து 106 வரைக்கும் பார்க்க போறோம். தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா இதை கவனிச்சிங்க. ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 20ல அரசியலமைப்பு திருத்தம் பத்தி பேசியிருக்காங்க. இதை பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் என்னன்னு கேட்டீங்கன்னா 368. பகுதி 20ல வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்க. இதை பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் 368. இந்த கான்செப்ட் வந்து எந்த நாட்டிடமிருந்து நம்ம பெற்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா நாட்டில இருந்து பெற்றோம். சரி, அரசியலமைப்பு திருத்தம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தை கரெக்ட் பண்றது, சரி செய்யறது, இல்லைன்னா ஏதாச்சும் புதுசா ஆட் பண்றது, சேர்க்கிறது, இல்ல அதுல இருக்கக்கூடிய அவுடேட்டட் ப்ரொவிஷனை, அவுடேட்டடா இருக்க பழமையா இருக்கக்கூடிய சட்டங்களை ரிமூவ் பண்றது. அப்ப அரசியலமைப்பு திருத்தம்னா என்ன? கரெக்ட் பண்றது, இல்லைன்னா ஆட் பண்றது, இல்லைன்னா ரிமூவ் பண்றது. இதான் அரசியலமைப்பு திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி திருத்துவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்பிள் மெஜாரிட்டி, சாதாரண பெரும்பான்மையில சில சட்டத்தை திருத்திடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சாதாரண திருத்தம்னா என்ன அப்படின்னா, வந்திருந்து வாக்களித்தவர்கள்ல பிரசிடென்ட் ஓட்டிங்ல 50% பிளஸ் 1, அதாவது 100 பேர் அன்னைக்கு போயிருக்காங்க அப்படின்னா 51 பேரு ஓகே சொல்லிட்டாலே அந்த சட்டத்தை கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி எப்படி பண்ணலாம், எதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க சாதாரண பெரும்பான்மையே போதும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டி தேவைப்படும் சில விஷயங்களுக்கு. ஸ்பெஷல் மெஜாரிட்டியா அப்படின்னா என்ன? சிறப்பு பெரும்பான்மை. அதாவது ஒட்டுமொத்தமா லோக்சபா அண்ட் ராஜ்யசபாவை கூட்டணும் அப்படின்னா ஒட்டுமொத்தமா வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 பேர்கிட்ட இருப்பாங்க. அதுல இந்த சிறப்பு பெரும்பான்மையில ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா 3ல 2 பங்கு உறுப்பினர்கள் அதுல பிரசன்ட் அண்ட் ஓட்டிங் பண்ணணும். பிரசன்ட் ஆயிருக்கும் கண்டிப்பா. ஒட்டுமொத்தமா பாருங்களேன், 300 பேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமா டோட்டல் ஸ்ட்ரென்த்தே 300 பேர் பார்லிமெண்ட்ல அப்படின்னா அதுல 200 பேர் கட்டாயம் பிரசிடென்ட் ஓட்டிங் பண்ணிருக்கணும், வந்திருந்து வாக்களிச்சிருக்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் மெம்பர்ஷிப்ல 3ல 2 பங்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாக்கு உளுந்தா மட்டும்தான் இந்த ஸ்பெஷல் மெஜாரிட்டியில சட்டங்களை திருத்த முடியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா special majority plus state ratification. அதாவது நம்மளுடைய இந்திய நாட்டோட ஃபெடரலிசம் ஸ்ட்ரக்சர், இந்த கூட்டாட்சி தத்துவத்தை பிரேக் பண்ற மாதிரி ஏதாச்சும் சட்டம் வருது அப்படின்னா அதுக்கு சிறப்பு பெரும்பான்மை பிளஸ் ஸ்டேட் ரேட்டிபிகேஷன் அப்படின்னா மாநில ஒப்புதல் வந்து வேணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன் ஆஃப் பிரசிடென்ட், ஓகே, ஒரு பிரசிடென்ட் குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்து வைக்கிறாங்க. அதுல ஏதாச்சும் பிரச்சனை வருது அப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு பெரும்பான்மை பிளஸ் மாநிலங்களின் ஒப்புதலோட தான் இப்போ பிரசிடென்டோட தேர்தல்லாம் வைக்க முடியும். இதை பத்தி டீட்டெயிலா வேணும் அப்படின்னா நான் வந்து சொல்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு கேட்டீங்கன்னா 100ல இருந்து 106 சட்ட திருத்தத்தை நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? 100வது சட்ட திருத்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியா பங்களாதேஷ் பிரச்சனை ரொம்ப நாளா இருந்தது, அந்த பார்டர் பிரச்சனை. ஏன்னா இந்தியா வந்து பக்கத்து நாடான பங்களாதேஷ் கூட தான் அதிக எல்லையை வந்து ஷேர் பண்ணிக்குது. கிட்டத்தட்ட 4156 கிலோமீட்டர் வந்து இந்தியாவும் பங்களாதேஷும் பேரலா அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ இந்த லேண்ட் பார்டர் டிஸ்பியூட்ஸ், இந்த பவுண்டரி பிரச்சனை, எல்லை பிரச்சனை ரொம்ப நாளா இருந்தது. மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் இதை முடிச்சு வச்சாரு. ஸ்டார்டிங் பிரதமர் நேரு காலத்துல இருந்து ஆரம்பிச்ச இந்த இந்தியா பங்களாதேஷ் பார்டர் பிரச்சனை மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் இதை சரி செய்யப்பட்டது. அது சொல்லக்கூடிய சட்டத்திருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா 100வது சட்டத்திருத்தம் 2015. ஓகேங்களா? ஓகே, இங்க பாருங்க, ஒரு வார்த்தையை பாருங்க, exchange of enclave between the two countries. இதுல என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் என்கிளேவ் பண்ணிக்கிட்டாங்க. என்கிளேவ்னா ஒண்ணு இல்ல, குடியிருப்புகள். அதாவது இந்தியாவில இருக்கும், இந்தியா தான் அது. பட் ஆனா அதுல பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய சில குடியிருப்புகள் இருக்கும். அதே மாதிரி பங்களாதேஷ்ல இந்திய குடியிருப்புகள் இருக்கும். அப்போ இந்தியாவில இருக்கக்கூடிய பங்களாதேஷ் வாசிகளுக்கு அவங்களுக்கு சரியான அடிப்படை உரிமைகள் கூட அவங்களுக்கு கிடைக்கல. அதாவது அவங்களால ஓட்டு போட முடியாது, சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான எதுவுமே மறுக்கப்பட்டது, கல்வி, சுகாதாரம் எல்லாமே மறுக்கப்பட்டது. அதே மாதிரிதான் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்திய குடியிருப்புகளுக்கு நடந்தது. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா எதெல்லாம் உங்களுக்கு சொந்தமோ அதெல்லாம் மாத்திக்கிட்டாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க என்கிளேவ்ஸ். ஓகேங்களா? அப்போ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நாளா நடந்த பார்டர் பிரச்சனையை சரி செய்த சட்டத்திருத்தம் 100வது சட்டத்திருத்தம் 2015. 101 வந்து GST கொண்டு வந்தது. 101வது சட்டத்திருத்தம் GST கொண்டு வந்தது. இதுல நிறைய டவுட் இருக்கு, எந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. GST கொண்டு வந்தது 2016ல தான் இந்தியாவில 2016ல கொண்டு வந்தாங்க. அதை நடைமுறை செய்தது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா 2017 ஜூலை 1ல. இப்ப GST கொண்டு வந்த சட்டத்திருத்தம் 101வது சட்டத்திருத்தம். இப்போ இந்த GST பொறுத்த வரைக்கும் நிறைய மறைமுக வரிகள் வந்து முன்னாடி போடுவாங்க. அதாவது வேட் வரி, கூடுதல் வரி, அப்புறம் எக்ஸைஸ் டியூட்டி, சுங்க வரி, சர்வீஸ் டாக்ஸ், சேவை வரி, இப்படின்னு பல வரிகள் இருந்தது. எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரே வரியா GST கொண்டு வந்தாங்க. இந்த GST பொறுத்த வரைக்கும் இந்த GST வந்து கொண்டு வந்த முதல் நாடு எது அப்படின்னு கேட்பாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா பிரான்ஸ் தான். ஓகே, பிரான்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா GST வந்து கொண்டு வந்த முதல் நாடு. ஓகே, இதை பொறுத்த வரைக்கும் 101 சட்டத்திருத்தம் தான் GST council வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குனுச்சு. இந்த GST கவுன்சில பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் என்னன்னு கேட்டீங்கன்னா 279A GST council. இந்த GST council அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. ஓகேங்களா? GST council அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. இது வந்து பாத்தீங்கன்னா கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் சம்பந்தமா பாலிசியை வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுடைய வேலை. GST சம்பந்தமா சில திட்டங்களை வந்து சில கொள்கைகளை வந்து ரெக்கமெண்ட் பண்றதுதான் இவங்களுடைய வேலை. ஓகேங்களா?
சோ அதுக்கப்புறம் மத்திய அரசுக்கு இவ்வளவு டாக்ஸ் வந்து ஷேர் பண்ணணும், மாநில அரசுக்கு இவ்வளவு டாக்ஸ் வந்து ஷேர் பண்ணணும்னு செய்யறது யாரு? பினான்ஸ் கமிஷன். பினான்ஸ் கமிஷன் நிதி ஆணையம். இதை பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் 280. GST council 279A. Finance commission 280. ஓகேங்களா? இவங்க தான் வந்து டாக்ஸ் வந்து இவங்க ஸ்டேட்டுக்கு உள்ள சென்ட்ரலுக்கு உள்ளன்னு சொல்லிட்டு டாக்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. அப்ப 101 ஜிஎஸ்டியோட சம்பந்தப்பட்டது. எந்த வருஷம்னு கேட்டா 2016ல கொண்டு வந்தாங்க. நடைமுறை செய்தது 2017 ஜூலை 1. 102 அப்படின்னா ஃபார் நார்மல் அண்டர்ஸ்டாண்டிங் நான் சொல்றேன். 102 அப்படின்னா ஓபிசிக்கானது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். 103ங்கிறது பிராமின்ஸுக்கானது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 104 அப்படிங்கிறது எஸ்சி எஸ்டிக்கானது ஞாபகம் வச்சுங்க. 105 அப்படிங்கிறது அகைன் ஓபிசிக்கானது ஞாபகம் வச்சுங்க. 106 அப்படிங்கிறது பெண்களுக்கானது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. திருப்பி வாங்க, ஓகேங்களா? இப்ப 102னா அது என்ன ஓபிசிக்கானதுன்னா என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஓபிசிக்கு வந்து ஆணையம் இருந்தது, ஓகே, கமிஷன் வந்து இருந்தது. அததான் NCBC அப்படிவோம், national commission for backward classes இருந்துச்சு. ஆனா அதுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து கொடுக்கல. அரசியலமைப்பு அந்தஸ்து கொடுக்காம இருந்தது. அப்ப அரசியலமைப்பு அந்தஸ்து இருந்தாதான் அது வந்து ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆக முடியும். அப்போ NCBC OBC மக்களுக்கான ஆணையத்துக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து வழங்கிய சட்ட திருத்தம் எது? 102வது சட்ட திருத்தம் 2018. சரி, அப்படின்னா ஒரு ஆர்டிகலை புதுசா உருவாக்கி இருப்பாங்கல்ல, அதை பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் என்ன? ஓபிசி ஆணையத்துக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து வழங்கி ஒரு ஆர்டிகலை புதுசா சேர்த்தாங்க, அதுதான் 338B. 338B for BC அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகே, இத இப்படி ஞாபகம் வச்சுங்களா? எல்லாருக்கும் ஆணையங்கள் இருக்கு, எஸ்சி எஸ்டி ஓபிசி. எஸ்சிக்கான ஆணையத்தை பத்தி பேசக்கூடியது 338, எஸ்டி 338A, OBC 338B. ஓகேங்களா? இப்ப நம்ம பாக்குறது 102வது சட்ட திருத்தம் ஓபிசி மக்களுக்கான ஆணையத்துக்கு கான்ஸ்டிடியூஷன் ஸ்டேட்டஸ் வழங்குச்சு. அதன் அடிப்படையில 338B அப்படிங்கிற ஆர்டிகலை வந்து சேர்த்தாங்க. ஆனா பேக்வர்ட் கிளாஸ் லிஸ்ட், ஓகேங்களா, ஓபிசியோட லிஸ்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் தான் மெயின்டைன் பண்ணாங்க. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த ஒரு பாயிண்ட் தான் 102க்கும் 105க்கும் வித்தியாசமே. பார்க்கலாம் அத. இப்ப பேக்வர்ட் கிளாஸ் லிஸ்ட வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 103 ஃபார் பிராமின்ஸ் அப்படின்னா ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங்கா சொல்றேன். அதாவது 103வது சட்டத்திட்டம் கரெக்டா கொரோனா டைம்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டாங்க. 103வது சட்டத்திட்டம் 2019ல. அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு கல்வி மற்றும் கவர்மெண்ட் ஜாப்ஸ், கவர்மெண்ட் வேலையில வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களான பிராமின்ஸ் மற்றும் இதர வகுப்பினருக்கு ஹையர் காஸ்ட் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்க இதர வகுப்பினருக்கு 10% இடஒதுக்கீடு வந்து வழங்கினது. ஓகேங்களா? 103 ஃபார் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். 104 அப்படிங்கிறது எஸ்சி எஸ்டி ஞாபகம் வச்சுங்கன்னு சொன்னேன். அதாவது எஸ்சி எஸ்டி ஞாபகம் வச்சுங்கன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா லோக்சபா மக்களவையிலையும் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற பேரவையிலையும் இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணது. எக்ஸ்டெண்ட் பண்ணி அதே சேம்ல ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டிக்கான இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா லோக்சபால 2 வந்து சீட்டை வந்து பிரசிடென்ட் வந்து நியமனம் செய்வார். அதே மாதிரி ஒரு மாநிலம் இருக்குன்னா மாநிலத்திற்குரிய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்ற பேரவையில ஒரு ஆளை கவர்னர் வந்து நியமனம் செய்வார். இதை வந்து ரத்து பண்ணது 104வது சட்டத்திருத்தம் தான். ஆங்கிலோ இந்தியனுக்கான ரிசர்வேஷன் ரத்து பண்ண சட்டத்திருத்தம் இது அப்படின்னு கேட்டீங்கன்னா 104வது சட்டத்திருத்தம். எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, 2030 வரைக்கும் செல்லுபடி ஆகும் அப்படின்னுட்டு. ஆங்கிலோ இந்தியனுக்கு இதுக்கப்புறம் இடம் கிடையாது, ஏன்னா போதுமான பிரதிநிதிகள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரத்து பண்ணிட்டாங்க. 105வது சட்டத்திருத்தம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா எஸ்சிபிசி இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா socially and educationally backward classes, அதாவது சமூகத்திலையும் கல்வியிலையும் பின்தங்கியவர்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வியிலையும் அப்புறம் வேலை வாய்ப்புலையும் வந்து இன்னும் கொஞ்சம் வசதிகளை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது இது வரைக்கும் சென்ட்ரல் லிஸ்ட்ல மட்டும் தான் வச்சிருந்தாங்க. இத ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இந்த பவர் கொடுத்தாங்க. அதாவது ஓபிசி ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போதுமான ப்ரொவிஷனை செஞ்சு கொடுங்க, இதுல கவர்மெண்ட் ஜாப்லயும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்லயும் கல்வியிலையும் வந்து பாத்தீங்கன்னா சில ப்ரொவிஷனை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநிலத்துக்கே அந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க. அதுதான் 105வது சட்டத்திட்டம். அப்ப எஸ்சிபிசியை கண்டுபிடிச்சி அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி லிஸ்ட் அவுட் பண்ணி அவங்களுக்கான கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவரை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கொடுத்தது. அதன் அடிப்படையில இது எந்த ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில வந்து இது உறுதி செய்யப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா மராத்தா கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன கேஸ்? மராத்தா கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப 105 அப்படிங்கிறது எஸ்சிபிசி ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கான சலுகைகளை செஞ்சிக்க மாநிலங்களுக்கு பவர் கொடுத்தது 105வது சட்டத்திருத்தம். 106 அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் இது என்னன்னு கேட்டீங்கன்னா நாரி சக்தி வந்தன் அபிநயம் அதிநியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னது? நாரி சக்தி அப்படின்னா பெண்கள் மேம்பாடு அப்படின்னு அர்த்தம். நாரி சக்தி வந்தன் அதிநியம் அப்படின்னா பெண்கள் மேம்பாடு. அதாவது பெண்களுக்கு வந்து லோக்சபாவிலையும் சட்டமன்ற பேரவையிலையும், சட்டமன்ற பேரவை அப்படின்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, சட்டமன்ற பேரவை. இப்ப பார்லிமெண்ட்ல லோக்சபாலையும் மாநிலத்துல சட்டமன்ற பேரவையிலையும் 33% இடஒதுக்கீடு நான் வந்து தரப்போறோம், 33% இடஒதுக்கீடு தரப்போறோம் அப்படின்னு சொன்ன ஒரு சட்டத்திருத்தம் தான் 2023ல கொண்டு வந்தாங்க. 106வது சட்டத்திருத்தம் இதுதான் கடைசி பண்ணது. ஆனா என்ன சொல்லிட்டாங்கன்னா சென்சஸ் எடுத்ததுக்கு அப்புறமும் டீலிமிட்டேஷன் தொகுதியை மறுசீரமைப்பு பண்ணதுக்கு அப்புறம் தான் இதை நாங்க நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கதான் வச்சாங்க செக்கு. சோ இது வருதா, இதை நடைமுறைப்படுத்த போறாங்களா இல்லையா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியா தான் இருக்கு. ஓகேங்களா? சோ ஃபைனல் டச் போயிடலாம். 100வது சட்டத்திருத்தம் இந்தியா பங்களாதேஷ் பிரச்சனையை தீர்த்து வச்சது. 101 2016 GST கொண்டு வந்தது. 102 ஓபிசிக்கான ஆணையங்களுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து வாங்குச்சு. 103 பிராமின்ஸ்க்கு இடஒதுக்கீடு கொடுத்துடுச்சு. 104 ஆங்கிலோ இந்தியன் ரிசர்வேஷனை ரத்து பண்ணுச்சு. 105 அப்படிங்கிறது ஓபிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட் ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஸ்டேட்டுக்கே பவரை கொடுத்தது. 106 அப்படிங்கிறது பெண்கள் மேம்பாடு, உமன் இடஒதுக்கீடை பத்தி பேசுது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணலாம்.